பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் இரண்டு வயது குழந்தையின் கையில் அணிந்திருந்த தங்க வளையல் திருட்டு. சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட வாலிபரை போலீசார் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள நடுமேட்டுக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் நடராஜன் மனைவி கலைப்பிரியா. இவர் மளிகை பொருட்கள் வாங்குவதற்காக தனது இரண்டு வயது ஆண் குழந்தையுடன் பண்ருட்டிக்கு வந்திருந்தார். அப்போது பொருட்களை வாங்கிக் கொண்டு மீண்டும் சொந்த ஊர் செல்வதற்காக பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்தில் ஏறினார். அப்போது தனது குழந்தையின் வலது கையில் அணிந்திருந்த நான்கு கிராம் தங்க வளையல் காணாமல் போனதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து பண்ருட்டி காவல் நிலையத்தில் கலைப்பிரியா புகார் அளித்தார். அதன் பேரில் பண்ருட்டி போலீசார் பேருந்து நிலையம் மற்றும் முக்கிய சாலை பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தைச் சேர்ந்த சுந்தரமூர்த்தி என்பவரை பிடித்து போலீசார் விசாரணை செய்தனர். விசாரணையில் பேருந்து நிலையத்தில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி குழந்தையின் கையில் அணிந்திருந்த தங்க வளையலை திருடிச் சென்றது தெரியவந்தது. இவர் மீது திண்டிவனம், மேல்மருவத்தூர், வேளச்சேரி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து பண்ருட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து சுந்தரமூர்த்தியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.